ஹலோ, வணக்கம். அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? நீங்கள் காண்பது சமயபுரம் மாரியம்மன் கோயில். இது சீலிங்கில் வரையப்பட்ட அம்மன் படங்கள். அனைத்து படங்களும் உள்ளன. கண்டு களியுங்கள். அம்மனின் அருளுள் ஆசியும் பெற்று நலமுடன் வாருங்கள். நீங்கள் திருச்சியிலேருந்து சமயபுரம் வரணுன்னா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சமயபுரத்துக்கு டைரெக்டாக பஸ் இருக்குது. அங்கேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோமீட்டருக்கும் ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் ஆகும். நீங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரதா இருந்தாலும் உங்களுக்கு பஸ் இருக்குது. அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். காரில் வராமல் இருந்தால் சென்னையிலேருந்து வரும்போது திருச்சிக்கு முன்னாடியே சமயபுரம் வந்துடும். நீங்கள் மதுரை அந் அந்த சைட்லேருந்து வராமல் இருந்தால் திருச்சிலேருந்து சென்னை போகிற ரூட்டில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் பதினாறு கிலோமீட்டரில் வந்துடும். நீங்கள் இங்கே வந்து ஆர்ச்சுக்கு முன்னாடி கார் பார்க்கிங் இருக்குது. அங்கே ஃப்ரீ தான். அங்கே கார் பார்க் பண்ணிவிட்டு ஆப்போசிட்லேயே வந்தீங்கன்னா ஆர்ச் இருக்கும். ஆர்ச் உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே இந்த மண்டபத்து வழியாக வந்து இந்த அம்மன் சிலை எல்லாத்தையும் மேலே பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்குடைய எல்லா கோயிலோட அம்மன் வரைபடங்களும் அவ்வளோ அற்புதமாக கண்ணுக்கு காட்சி அளித்து அவ்வளோ அருளாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வரைஞ்சவங்க அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சிருப்பாங்க. அம்மன் ஆசி பெற்று எல்லோரும் நலமுடன் வாழ்க. நண்பர்களே, உங்களுடன் உங்ககிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். யாராக இருந்தாலும் அமைதியாகவும் அந்த க்யூவில் பொறுமையாக அமைதியாக அம்மனை நினச்சிக்கிட்டே போய் பொறுமையாக நின்று கடவுளை தரிசனம் பண்ணும்போது தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். நீங்கள் அம்மா கிட்ட போக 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 உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் வரும். நீங்கள் அங்கே முன்னாடி நின்று உங்கள் மனங்குருகி நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா சகல செல்வமும் அம்மனோட அருளால் சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதும் அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்காம முடிஞ்ச அளவு உதவி பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்றங்க. எப்பொழுதும் கடவுள் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் நாலு பேருக்கு உதவி பண்ணலைனாவும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு உங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்கள்கிட்ட காசு நிறைய இருக்கா, நிறைய பேருக்கு பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கடவுள் அருள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லார்கிட்டேயும் அன்பாகவும் பாசமாகவும் இருந்தீங்கன்னாவே உங்களை சுற்றி கவலை இருக்காது, துன்பம் இருக்காது, எதுவுமே இருக்காது. கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் பக்தியோடு இருந்தால் அந்த பிரச்சனை சரியாயிடும்.